بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் இன் அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஃமினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹு ஹக்க துகாத்திஹ் வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். எல்லாம் அல்ல அல்லாஹுவின் அடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹுடைய மாபெரும் பேரருளால் வணக்கத்திற்கு தகுதியானவன் ஏக இறைவனாகிய அல்லாஹுவை தவிர வேற யாரும் இல்லை என்கிற ஏகத்துவ கொள்கையினை ஏற்றவர்களாகவும், மேலும் பின்பற்ற தகுதியானவர் அல்லாஹுடைய இறுதி இறை தூதரான அண்ணலம் பெருமகனார் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் என்கிற தூதுத்துவ கொள்கையினை ஏற்றவர்களாகவும், அல்லாஹுவும் அல்லாஹுடைய தூதர் அவர்களாலும் காட்டித் தந்த வழியின் அடிப்படையிலே இந்த ஜும்மாவுடைய தொழுகையை நிறைவேற்றுவதற்காக நாமெல்லாம் இங்கே ஒன்று கூடியிருக்கிறோம். எப்படி அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் இந்த நல்ல தருணத்திலே இங்கு ஒன்று கூட்டினானோ, அதே போல் இன்ஷா அல்லாஹ் நாளை மறுமையில் நம் பாவங்களை மன்னித்து வல்ல ரஹ்மான் உங்களையும் என்னையும் சொர்க்கத்திலே ஒன்று கூட செய்வானாக என்ற பிரார்த்தனையோடு எனது ஜும்மா உரையினை ஆரம்பம் செய்கின்றேன். கவலையில் நபித்தோழர்கள் என்கிற தலைப்பினை நான் இங்கு தேர்வு செய்திருக்கிறேன். அது என்ன கவலையில் நபித்தோழர்கள் என்றால், எங்களுக்கெல்லாம் கவலைகள் இல்லையா? இன்ன பிற மனிதர்கள் எல்லாம் அவருடைய வாழ்க்கையிலே கவலைகளை சந்திக்க மாட்டார்களா? நிச்சயம் சந்திப்பார்கள். உலகில் மனிதர்களாக பிறந்த எல்லா மனிதர்களுமே அவருடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு சூழலில் ஏதோ ஒரு சந்தர்ப்பங்களில் ஒவ்வொரு விதமான கவலைகளை அவர்கள் எதிர்கொள்வார்கள். யாருக்கும் மாற்று கருத்து இருக்க இயலாது. தன்னுடைய சிறு பிராயத்திலிருந்தே, சிறு குழந்தை வயதிலிருந்தே மரணத்தை சந்திக்கக்கூடிய அந்த பருவம் முதற்கொண்டு எல்லா நேரங்களிலும் மனிதர்கள் கவலைகளை எதிர்கொள்ளக்கூடியவர்களாகத்தான் இருக்கிறார்கள். சின்ன பிள்ளை இல்ல, எங்க அம்மா அப்பா எனக்கு கேட்கக்கூடிய அந்த விளையாட்டு பொருளை வாங்கி தரலன்னு சொன்னா அதற்காக குழந்தைகள் கவலைப்படுகிறார்கள். நான் கேட்ட ஐஸ்கிரீம் எனக்கு வாங்கி தரலையே, நான் கேட்ட சாக்லேட் எங்க அம்மா அப்பா வாங்கி தரல என்று சொல்லி பிள்ளைகள் கவலைக்கூடிய கவலைப்படக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். நாமும் அதை கடந்து வந்திருக்கிறோம். பள்ளி பருவத்தை நாம் சந்தித்தோம் என்று சொன்னால் பள்ளிகளுக்கு போகணும், அங்க மதிப்பெண்கள் குறைந்து விட்டது என்று சொன்னால் அதற்காக மாணவர்கள் கவலை கொள்ளுகிறார்கள். அங்கே விளையாட்டு போட்டிகளிலே தோற்றுவிட்டால் அதற்காக கவலை கொள்ளுகிறார்கள். சிலருக்கு பள்ளிக்கு செல்வதே கவலையாக இருந்திருக்கும். அடுத்ததாக வாலிப பருவத்தை அடைந்து விட்டால் நீண்ட நெடிய பட்டியலை போடலாம் அவருடைய வாழ்க்கையில். எங்கள்கிட்ட பிராண்டட் போன் இல்லையே, எங்கள்கிட்ட பிராண்டட் சட்டை இல்லையே, எங்கள்கிட்ட போடுறதுக்கு என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போட்டு வராங்களே என்று என்பன போன பல கவலைகள் வாலிபர்களுக்கு இருக்கும். அதை தாண்டி அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்தால் திருமணம் ஆகணுமே, திருமணம் ஆனவர்களுக்கு திருமணம் ஆயிற்றே என்ற கவலை, திருமணம் ஆகாதவர்களுக்கு எனக்கு இன்னும் திருமணம் ஆகவில்லையே என்கிற கவலை, பொருளாதாரத்தை தேடிச் சென்றால் பொருளாதாரம் குறைவாக பற்றாக்குறையாக இருக்கிறது என்கிற கவலை. இப்படி ஒவ்வொரு சந்தர்ப்பங்களிலும் ஒவ்வொரு சூழலிலும் மனிதர்கள் ஏராளமான கவலைகளை இந்த உலகத்திலே சந்திக்கிறார்கள். ஆனால் அதையெல்லாம் நாம் ஒரு சேர்த்து பார்த்தோம் என்று சொன்னால், நாம் சந்திக்கக்கூடிய அந்த கவலைகள் எல்லாம் ஒரு தலைப்பின் கீழ் நாம் கொண்டு வர முடியுமா என்று கேட்டால் முடியும். அது அத்துணையும் இந்த உலகத்தை சார்ந்த கவலைகளாக இருக்கும். நம்முடைய பொருளாதார தேவை, இந்த உலகத்தில் நாம் விரும்பிய பொருட்கள் கிடைக்காவிட்டால் அதற்கான கவலை, அது அத்துணையுமே இந்த உலகத்தை எதிர்கொள்ளக்கூடிய கவலையாகத்தான் இருக்கும். ஆனால் நபித்தோழர்கள் இந்த உலகத்தை தாண்டி மறுமையை நினைத்து கவலை கொண்டிருக்கிறார்கள். மறுமையில் எங்களுடைய நிலை என்னவாக இருக்கும் என்பதை நினைத்து கவலை கொண்டிருக்கிறார்கள். இந்த உலகத்தில் நாங்கள் நல்ல அமல்களை செய்தோமே, அதற்கான கூலிகளை நாளை மறுமையிலே பெற்றுக்கொள்ள முடியுமா என்று அவர்களுடைய கவலைகள் வெளிப்பட்டிருப்பதை வரலாறுகளை நம்மால் பார்க்க முடிகிறது. அப்படிப்பட்ட சில சம்பவங்களையும் அந்த கவலைக்கான பின்னணி காரணத்தையும் அதிலிருந்து நாம் பெற வேண்டிய படிப்பினைகளை தான் கவலையில் நபித்தோழர்கள் என்கிற தலைப்பின் ஊடாக நாம் இன்றைய தினம் அறிந்து கொள்ள இருக்கிறோம். முதல் சம்பவம் முஸ்லிம்ல ஐயாயிரத்தி முன்னூத்தி ஐந்தாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஹன்லலா என்கிற ஒரு நபித்தோழர், இவங்க யாருன்னு சொன்னா எழுத்தாளர்களில் ஒருவராக இருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுக்கு வஹி செய்தி இறங்குமா இல்லையா, அதையெல்லாம் அந்த தொகுத்து எழுதக்கூடிய எழுத்தாளர்களின் ஒரு குழுவில ஒருவராக ஹன்லலா ரலியல்லாஹு அவர்களும் இருக்கிறாங்க. ஒரு முறை அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் ஹன்லலாவை பார்க்கிறார்கள். பார்த்து விட்டு கேட்கிறாங்க, ஹன்லலாவை எப்படி இருக்கிறீங்க? அதற்கு ஹன்லலா ரலியல்லாஹு அவர்கள் பதில் சொல்லுகிறார்கள். அந்த பதிலை கவனியுங்கள். ஹன்லலா ஒரு நயவஞ்சகனாகிவிட்டான். அபூபக்கர் ரலியல்லாஹு கேட்கிறாங்க, நீங்க எப்படி இருக்கிறீங்கன்னு. ஹன்லலா ரலியல்லாஹு அவர்கள் பதில் சொல்லுகிறார்கள், ஹன்லலா ஒரு நயவஞ்சகனாகிவிட்டான். அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் சொல்கிறார்கள், சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் தூய்மையானவன், ஏன் இப்படி சொல்றீங்க? ஹன்லலா அவர்கள் மேலும் விவரமாக சொல்லுகிறார்கள், நாங்கள் அல்லாஹ்வுடைய தூதரோடு இருக்கிற போது, அல்லாஹ்வுடைய தூதருடைய சபைகளிலே அமர்ந்திருக்கிற போது, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் எங்களுக்கு சொர்க்கத்தை குறித்தும் நரகத்தை குறித்தும் எடுத்து பேசுகிறார்கள். எங்கள் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தப்படுகிற சொர்க்கமும் நரகமும். அப்போதெல்லாம் எங்களுடைய உள்ளம் மறுமையை குறித்து அதிகமாக சிந்திக்கிறது, மறுமை சிந்தனை எங்களிடத்திலே மேலோங்கி நிற்கிறது. ஆனால் எப்போது நாங்கள் அல்லாஹ்வுடைய தூதரை விட்டு தூரமாக சென்று விடுகிறோமோ, எப்போது எங்களுடைய வீடுகளுக்கு நாங்கள் சென்று விடுகிறோமோ, எப்போது எங்களுடைய மனைவிகளோடு பிள்ளைகளோடு எங்களுடைய நேரத்தை செலவிட ஆரம்பித்து விடுகிறோமோ, எப்போது நாங்கள் பொருளீட்டுவதற்காக பொருளாதாரத்தை தேடி சென்று விடுகிறோமோ, அப்போதெல்லாம் மறுமை சிந்தனை எங்களை விட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து விடுகிறது. அப்போதெல்லாம் சொர்க்கம் நரகத்தை குறித்து எங்களுடைய உள்ளங்கள் யோசிப்பதில்லையே. அப்படி என்றால் அல்லாஹ்வுடைய தூதரோடு இருக்கிற போது ஒரு நிலையில் இருக்கிற மறுமை சிந்தனை மேலோங்கி நிற்கிறது. அல்லாஹ்வுடைய தூதரை விட்டு தூரமாக்கப்பட்டு விட்டால் எங்களுடைய மறுமை சிந்தனை குறைந்து விடுகிறது. அங்கும் ஒரு நிலை இங்கும் ஒரு நிலை என்றால் இது நயவஞ்சகத்தினுடைய பண்பு தானே, நான் நயவஞ்சகன் தானே என்று சொல்லி ஹன்லலா அவர்கள் தன்னுடைய கவலையை அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களிடத்துல சொல்றாங்க.
அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக நாங்களும் இந்த நிலையில தானே இருக்கிறோம், நாங்களும் அப்ப நயவஞ்சகர்களுடைய பண்புடைய அந்த தாக்கத்துல தானே நாங்களும் இருக்கிறோம் என்று சொல்லி வாங்க ரெண்டு பேரும் அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட போய் கேட்போம்னு சொல்லி ரெண்டு பேரும் அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல போறாங்க. அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல ஹன்லலா அவர்கள் சொல்லுகிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, ஹன்தலா ஒரு நயவஞ்சகன் ஆகிவிட்டான். அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறாங்க, என்னாச்சு? மீண்டும் சொல்லுகிறார் ஹன்லலா அவர்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, உங்களோடு இருக்கிற போது நீங்கள் சொர்க்கத்தை குறித்து எடுத்துச் சொல்லுகிறீர்கள், நரகத்தை குறித்து பேசுகிறீர்கள், அதை கேட்கிற போது மறுமை சிந்தனை எங்களுடைய உள்ளத்தில் ஆழமாக பதிந்து விடுகிறது, அதை குறித்தே நாங்கள் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் உங்களை விட்டு பிரிந்து சென்று விட்டால், வீடுகளுக்கு திரும்பி விட்டால், மனைவிகளோடு பிள்ளைகளோடு கலந்து விட்டால், வியாபாரத்திற்கு சென்று விட்டால் எங்களுடைய சிந்தனை மறுமை குறித்த சிந்தனை குறைந்து விடுகிறது யா ரசூலுல்லாஹ். அப்படி என்றால் நாங்கள் நயவஞ்சகன் தானே என்று சொல்லி ஹந்தலா அவர்கள் பதில் சொல்லுகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அப்படியும் சில நேரம் இப்படியும் சில நேரம் என்று மூன்று முறை சொல்லிவிட்டு, எந்த நிலையிலும் எல்லா நிலையிலும் நீங்கள் மறுமையை மாத்திரம் குறித்து உங்களால் சிந்திக்க முடியாது. இப்படியும் சில நேரங்கள் இருக்கும், அப்படியும் சில நேரங்கள் இருக்கும். எல்லா நிலையிலும் நீங்கள் மறுமையை குறித்து மாத்திரம் சிந்திக்கக்கூடிய நபர்களாக மனிதர்களாக இந்த உலகத்தில் இருப்பீர்கள் என்று சொன்னால் உங்களிடத்திலே வானவர் வந்து கை குலுக்கி உங்களுக்கு சலாம் சொல்லுவார். அல்லாஹ்வுடைய தூதர் சூசகமா சொல்றாங்க, நீங்க வானவராக தான் இருக்க முடியும். எல்லா நிலையிலும் மறுமையை குறித்து மாத்திரம் சிந்திக்கக்கூடிய மனிதர்களாக இந்த உலகத்தில் நீங்கள் இருந்தீர்கள் என்றால் வானவர்கள் உங்களிடத்தில் வந்து கை குலுக்கி சலாம் சொல்லுவார்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லுகிறார்கள். பாருங்க, ஹன்தலா அவருடைய கவலை எதை நோக்கி இருந்தது? எங்களிடத்திலே மறுமை சிந்தனை குறைந்து விட்டது. அல்லாஹ்வுடைய தூதரோடு இருக்கிற போது, மார்க்கம் குறித்து அவர்கள் பேசுகிற போது, பிரச்சாரம் செய்கிற போது, தாவா செய்கிற போது அது குறித்த சிந்தனை எங்களிடத்தில் மேலோங்குகிறது. அவர்களை விட்டு நாங்கள் தூரமாக்குகிற போது எங்களுடைய சிந்தனை அதிலிருந்து குறைந்து விடுகிறது என்கிற கவலை. நாமும் இன்றைக்கு அந்த நிலையை சந்திக்கிறோமா இல்லையா? ஜும்மாவில அமர்ந்திருக்கிறோம், அமல்கள் குறித்து பேசப்பட்ட இந்த அமலை நம்முடைய வாழ்க்கையில கடைபிடிக்கும்னு நினைக்கிறோம். மறுமை குறித்து எடுத்து பேசப்பட்டால் அவருடைய அச்சத்தில் நம்முடைய உள்ளத்தில் ஏந்திக் கொள்கிறோம். ஆனால் பள்ளி வாசலை விட்டு வெளியேறிவிட்டால் அந்த நிலை தொடர்கிறதா? வியாபாரத்தை நாம் மூழ்கிவிட்டால் மறுமை குறித்த சிந்தனை நம்மிடத்தில் வருகிறதா? வரல. ஹந்தலா அவர்களுடைய வழிமுறையும் அவர்களுடைய அவர்களை சந்தித்த அந்த சூழலும் நாம் சந்திக்கக்கூடிய சூழலும் சேம். ஆனால் அவர்கள் அது குறித்து வருத்தப்பட்டிருக்கிறார்கள், கவலை அடைந்திருக்கிறார்கள். நாம் என்றைக்காவது அது குறித்து கவலை அடைந்திருக்கிறோமா? எங்க இடத்துல மறுமை சிந்தனை குறைஞ்சிருச்சே என்று சொல்லி யாராவது ஒருவர் என்னுடைய வாழ்க்கையில் நான் ஒரு நாள் அப்படி சிந்தித்து கவலை அடைந்திருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய நபர்கள் நம்மில் எத்தனை பேர் இருக்கிறோம்? இப்ப மறுமை குறித்து அதிகமாக சிந்திக்கக்கூடிய மனிதர்களாக நாம் இருக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அடுத்த செய்தி முஸ்லிமிலே நூத்தி நூ தொண்ணூத்தி இரண்டாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அமர் பின் அல்லாஷ் என்கிற நபித்தோழர் தன்னுடைய மரண தருவாயில இருக்கிறார். அவரை பார்ப்பதற்காக அவருடைய தோழர்கள் அவருடைய வீட்டுக்கு வராங்க. அமர் பின் அல் ஆஷ் அவர்கள் தன்னுடைய தோழர்களை சந்திக்காமல் தன்னுடைய வீட்டினுடைய சுவற்றை பார்த்தவாறு அழுது கொண்டே இருக்கிறார்.
மரணத்தை நெருங்கிவிட்டோமே என்று மரணத்தின் கவலைக்காக அவர் அழுகவில்லை. இந்த உலகத்திலிருந்து நாம் பிரிய போகிறோம், என்னுடைய மனைவியை விட்டு, என்னுடைய பிள்ளைகளை விட்டு இந்த உலகத்திலிருந்து நான் பிரிந்து செல்ல போகிறேன் என்று சொல்லி அவர்கள் கவலைப்படவில்லை. அவருடைய மகனார் வந்து கேட்கிறார், தந்தையே ஏன் இப்படி அழுகிறீங்க? அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் உங்களை குறித்து நற்செய்தி எதுவும் கூறவில்லையா? அமர் பின் லாஸ் அவர்கள் அப்போதான் திரும்புறாங்க. திரும்பி பதில் சொல்றாங்க, என்னுடைய வாழ்க்கையில் நான் சேமித்த சிறந்த சொத்து ஒன்று இருக்கும் என்றால் இந்த ஏகத்துவ கொள்கைதான். allah ஒருவனை கடவுளாக ஏற்றுக்கொண்டு அல்லாஹ்வுடைய தூதர் முகமது என்று நான் ஏற்றுக்கொண்டுதான் என்னுடைய வாழ்க்கையில் நான் சேமித்த சிறந்த சொத்து என்று சொல்லிவிட்டு அமர் பின் லாஸ் அவர்கள் சொல்லுகிறார்கள், என்னுடைய வாழ்க்கையில் நான் மூன்று கட்டங்களை கடந்து வந்திருக்கிறேன். என்னுடைய வாழ்க்கையில் முதல் கட்டம், இஸ்லாமிய மார்க்கத்திற்கு பகிரங்கமான எதிரியாக இருந்தேன். இஸ்லாத்தை வளரவிடக் கூடாது என்பதில் நான் கங்கணம் கட்டி துடி துடித்துக் கொண்டிருந்தேன். எந்த அளவிற்கு என்பதை மற்றும் ஒரு செய்தியில் நம்மால் பார்க்க முடிகிறது. ஆரம்ப காலகட்டத்துல வகை செய்தி இறங்கிய ஆரம்ப காலகட்டத்துல கடுமையான எதிர்ப்புகளுக்கு உள்ளாகிய போது அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தங்களுடைய தோழர்கள் எல்லாம் ஹிஜ்ரத் செய்து வேறு வேறு நாடுகளுக்கு அனுப்பி வைத்தார்கள். அப்படி ஒரு குழு அபிசீனியாவிற்கும் சென்றது. அப்போது இந்த மக்கத்து காபிர்கள் என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னு சொன்னா, இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை இவர்கள் எங்கு கொண்டு போய் சேர்த்தாலும் அதை நாம் தடுத்து நிறுத்த வேண்டும், இவர்கள் எந்த ஊருக்கு சென்றாலும் அவர்களை நிம்மதியாக நாம் வாழவிடக் கூடாது என்று சொல்லி ஒரு குழுவை அபிசீனியாவிற்கு மக்கத்து காபிர்களுடைய படையிலிருந்து அனுப்புகிறார்கள். அந்த குழுவில அமர் பின் ஆஸ் அவர்களும் செல்றாங்க. அபிசீனியாவுடைய மன்னரை சந்தித்து இந்த மாதிரி islam என்கிற ஒரு மார்க்கத்தை புதுமா புதுமையான ஒரு மார்க்கத்தை அவர்கள் அறிமுகப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். உங்களுடைய மார்க்கத்திற்கு எதிரானவர்கள் எங்களுடைய மார்க்கத்திற்கும் எதிரானவர்கள் என்கிற புகாரை சொல்வதற்காக அபிசீனியாவிற்கு சென்ற குழுவில் அமர் பின் ஆஸ் அவர்களும் இடம்பெற்றிருக்கிறார்கள். அவருடைய முதல் கட்டத்தை குறித்து மேலும் சொல்லுகிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் முகம்மதை அவர்களை நான் நேரில் பார்த்தால் அவர்களை நான் கொலை செய்து விட வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருந்தேன். அப்படிப்பட்ட நிலையில் நான் முதல் கட்டத்தை கடந்தேன். அந்த நிலையில் மட்டும் என்னுடைய உயிரை இறைவன் கைப்பற்றிருந்தால், நான் மரணத்தை சந்தித்திருந்தால் நான் மறுமையிலே நரகவாதியாக இருப்பேன். ஆனால் என்னுடைய வாழ்க்கையில் நான் இரண்டாம் கட்டத்தை சந்தித்தேன். அல்லாஹ்வுடைய பேர் உதவியால், கிருபையால் islam என்கிற அற்புதமான மார்க்கத்தை நான் ஏற்றுக்கொண்டேன். அதனால் அல்லாஹ்வுடைய தூதர் மேல் கடுமையான மரியாதை. முதல் கட்டத்துல அல்லாஹ்வுடைய தூதரை என்னுடைய கண்களால் பார்த்தால் கொலை செய்து விடுவேன் என்று நினைத்தவர், இரண்டாம் கட்டத்தில் அல்லாஹ்வுடைய தூதருடைய மேல் அவர்கள் மேல் இருந்த அந்த மரியாதையின் காரணமாக என்னுடைய கண்கள் நிரம்ப நான் அல்லாஹ்வுடைய தூதருடைய முகத்தை பார்த்ததில்லை. யாரேனும் அல்லாஹ்வுடைய தூதரை குறித்து நீங்கள் விவரிங்கள் என்று சொன்னால் அவர்கள் குறித்து என்னால் விவரிக்கவே முடியாது. ஏனென்றால் அவர்களுடைய முகங்களை நான் என்னுடைய கண்கள் முதல் நிரம்ப அவர்களை நான் பார்த்ததே இல்லை என்று சொல்லி அமர் பின் ஆஸ் அவர்கள் சொல்லுகிறார்கள்.
சொல்லிவிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் இடத்துல நான் பையத்து வாங்க போனேன் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்வதற்காக. அல்லாஹ்வுடைய தூதருடைய கரத்தை நீட்டினார்கள், நானும் என்னுடைய கரத்தை நீட்டினேன், ஆனால் நான் பின்வாங்கி கொண்டேன். அல்லாஹ்வுடைய தூதர் கேட்டாங்க, அம்ரே என்ன ஆயிற்று? அம்ர் இப்னுல் ஆஸ் அவர்கள் சொல்லுகிறார்கள், எனக்கு ஒரு நிபந்தனை இருக்கு அல்லாஹ்வுடைய தூதரே, இஸ்லாமிய மார்க்கத்தை நான் ஏற்க வேண்டும் என்றால் என்னுடைய முந்தைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு விடுமா? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, islam உங்களுடைய முந்தைய பாவங்களை அழித்து விடும், ஹிஜ்ரத் உங்களுடைய முந்தைய பாவங்களை அழித்து விடும், ஹஜ் உங்களுடைய முந்தைய பாவங்களை அழித்து விடும் என்பதை நீங்கள் அறியவில்லையா? islam உங்களுடைய பாவங்களை எல்லாம் அழித்து விடும் என்று சொன்னதற்கு பின்னால் அம்ர் இப்னுல் ஆஸ் அவர்கள் தன்னுடைய கரத்தை நீட்டி அல்லாஹ்விடத்தில் பையத் செய்து கொள்கிறார்கள், இஸ்லாமிய மார்க்கத்தில் மார்க்கத்திலே சங்கமித்துக் கொள்கிறார்கள். சொல்லிவிட்டு சொல்லுகிறார்கள், அந்த நிலையில் நான் மரணத்தை சந்தித்திருந்தால் நான் சொர்க்கவாசி ஆகியிருப்பேன் என்று ஆசை வைக்கிறேன். ஆனால் என்னுடைய வாழ்க்கையில் நான் மூன்றாம் ஒரு கட்டத்தை சந்தித்தேன். அப்போது அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் புறத்திலிருந்து எனக்கு நிறைய பொறுப்புகள் வழங்கப்பட்டது. அந்த பொறுப்புகளுடைய நிலை என்னவென்பது குறித்து நான் அறியவில்லை. அந்த பொறுப்பை நான் சரியாக இந்த உலகத்திலே செய்தேனா என்பது குறித்து நான் அழுகவில்லை. நாளை மறுமையில் என்னுடைய நிலை என்னவாக இருப்பதும் என்று குறித்து நான் தெரியவில்லை என்று சொல்லி கண்ணீர் மல்க அழுது கவலையை வெளிப்படுத்துகிறார். எதற்கான கவலைன்னு பாருங்க. மரண தருவாயில் மரணத்தை நினைத்து அவர் கவலை கொள்ளவில்லை. இந்த உலகத்தில் எனக்கு வழங்கப்பட்ட பொறுப்பை நான் சரியாக செய்தேனா, அதற்கு நாளை மறுமையில் அல்லாஹ்விடத்தில் என்ன கூலியை நான் பெறப்போகிறேன், அல்லது பொறுப்பை நான் சரிவரை செய்யாவிட்டால் நாளை மறுமையில் அதற்கான என்ன தண்டனையை நான் சந்திக்கப் போகிறேன் என்பதை தெரியாமல் அம்ர் இப்னுல் ஆஸ் அவர்கள் அழுது கொண்டு தன்னுடைய கவலைகளை வெளிப்படுத்துகிறார். சிந்தித்து பாருங்கள், நம்முடைய கரங்களிலும் இன்றைக்கு நிறைய பொறுப்புகள் தவழ்ந்து கொண்டிருக்கிறது. குடும்ப தலைவர் என்கிற பொறுப்பை வகித்துக் கொண்டிருக்கிறோம், தொழில் நிறுவனங்களில் ஏதோ ஒரு பொறுப்பை வகித்துக் கொண்டிருக்கிறோம். அதையெல்லாம் தாண்டி இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு நாம் மூமின்களாக இருக்கிறோம், முஸ்லிம்களாக இருக்கிறோம் என்றால் நம்முடைய கரங்களில் எல்லாம் ஒரு பொறுப்பு தரப்பட்டிருக்கிறது. இந்த இஸ்லாத்தை ஏற்று கடைபிடித்து பிற மக்களுக்கும் எடுத்துச் சொல்லக்கூடிய பொறுப்பை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கும் எனக்கும் வழங்கி இருக்கிறான். அந்த பொறுப்புகள் குறித்து நாளை மறுமை நாளில் விசாரிக்கப்படும். அதற்கு நாம் பதிலை தயாராக வைத்திருக்கிறோமா என்பதை சிந்தித்து பாருங்கள். அம்ர் இப்னுல் ஆஸ் அவர்கள் அது குறித்து வேதனைப்பட்டிருக்கிறார்கள், கவலை கொண்டிருக்கிறார்கள், அழுதிருக்கிறார்கள். நம்முடைய பொறுப்புகள் குறித்தும் நாளை மறுமையிலே விசாரிக்கப்பட இருக்கிறது. இந்த உலகத்தில் நமக்கு வழங்கப்பட்ட பொறுப்புகள் குறித்தும் நாம் கவலை கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அடுத்த சம்பவம், சாதுர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முஸ்லிம்ல மூவாயிரத்தி ஐநூ மூவாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி இரண்டாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கடைசி ஹஜ் செய்வதற்காக மக்காவுடைய வெற்றிக்கு பின்னால் சாதுர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்காவுக்கு வராங்க. வந்து ஹஜ்ஜை முடித்து விட்டு திரும்பக்கூடிய அந்த சூழல்ல நோய்வாய்ப்பட்டு மக்காவிலேயே தங்கக்கூடிய சூழல் ஏற்பட்டு விடுகிறது. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சாதுர் ரலியல்லாஹு அன்ஹுவை பார்ப்பதற்காக வராங்க, நலம் விசாரிப்பதற்காக வராங்க. சாது அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதரை பார்த்து விட்டு அழுது விடுகிறார், அழுது கொண்டே இருக்கிறார். அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறாங்க, ஏன் அழுகுறீங்க? அவரும் மரண தருவாயில் இருக்கிறார், நோயுற்றிருக்கிறார், நோயினுடைய அந்த வலியை தாங்க முடியாமல் அழுகிறாரா என்று கேட்டால் இல்லை.
மரணத்தை சந்திக்க இருக்கிறோமே அதனால் அழுகிறாரான்னு கேட்டா இல்ல. அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறாங்க, ஏன் அழுகிறீங்க? ஸஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பதில் சொல்கிறார்கள், நான் நோயுற்றிருக்கிறேன். ஸஅத் ரலியல்லாஹு யாருன்னா ஹிஜ்ரத் செய்து மதீனாவிற்கு சென்றவர்கள். மக்காதான் அவருடைய சொந்த ஊராக இருந்தாலும் ஹிஜ்ரத் செய்து மதீனாவிற்கு சென்று விட்டார். நான் இந்த மர இந்த நோய் உட்பட்டதனால், இந்த நோயினால் மக்காவிலேயே மரணித்து விடுவேனோ என்று அஞ்சுகிறேன். அப்படி மரணித்து விட்டால் என்னுடைய ஹிஜ்ரத்தினுடைய நன்மை கிடைக்கப்பெறாமல் போய்விடுமோ என்று நான் அழுகிறேன் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் தன்னுடைய கவலையை வெளிப்படுத்துகிறார். சொந்த ஊர் மக்காதான், ஆனால் ஹிஜ்ரத் செய்து நாடு துறந்து அவர் மதீனாவிற்கு சென்ற காரணத்தினால், மதீனாதான் அவருடைய சொந்த ஊராக மாற்றப்பட்டிருந்த காரணத்தினால் நான் ஹஜ்ஜி செய்வதற்கு இங்கே வந்திருக்கிறேன். ஆனால் தற்போது நான் நோய்வாய்ப்பட்டிருக்கிறேன். இதன் காரணமாக என்னுடைய உயிர் மக்காவிலேயே பிரிந்து விட்டது என்று சொன்னால் ஹிஜ்ரத்தினுடைய நன்மையை என்னால் பெற்றுக்கொள்ள முடியாதா என்கிற கவலையால், அச்சத்தால் அவர் அழுகிறார். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுக்காக பிரார்த்தனை செய்கிறார்கள், உங்களுடைய ஹிஜ்ரத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பரிபூர்ணப்படுத்தட்டும், உங்களுடைய நோயிலிருந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களை காப்பாற்றட்டும் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் ஸஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்காக கையேந்தி பிரார்த்திக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். அப்ப பாருங்க, ஸஅத் ரலியல்லாஹு அவர்கள் எதற்காக கவலைப்பட்டிருக்கிறார்கள்? தன்னுடைய சொந்த ஊர், ஆரம்பத்தில் சொந்த ஊர் மக்கா தான். மக்காவில் எங்கே மரணித்து விட்டால் ஹிஜ்ரத் என்கிற அமல் நம்ம இடத்துல போய்விடுமோ, ஹிஜ்ரத் என்கிற அமல் தன்னுடைய முந்தைய பாவங்களை எல்லாம் அழித்து விடும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்களே, அந்த நிலை நம்மை விட்டும் கைமீறி போய்விடுமோ, நாளை மறுமையில் ஹிஜ்ரத்தினுடைய நன்மைகளை நம்மால் பெற்றுக்கொள்ள முடியாமல் இந்த மக்காவிலே மரணித்தால் நம்முடைய அமல்கள் வீணாகி போய்விடுமோ என்று சொல்லி அழுது தன்னுடைய கவலைகளை வெளிப்படுத்தி இருப்பதை பார்க்கிறோம். இப்ப இன்னும் சில நபித்தோழருடைய வாழ்க்கையில் இன்னும் சில கவலைகளை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் அதையெல்லாம் இரண்டாவது உரையில பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். திருமறை குர்ஆன் நான்காவது அத்தியாயம் தொண்ணூத்தி ஐந்தாவது வசனத்துல இறைவன் ஒரு வசனத்தை இறக்கினான். இறை நம்பிக்கையாளர்களில் யார் போருக்கு செல்லுகிறார்களோ, யாருக்கு போருக்கு செல்லாமல் இருக்கிறார்களோ, தங்கி விடுகிறார்களோ, அவர்களும் போருக்கு சென்றவர்களும் சமமாக மாட்டார்கள் அப்படிங்கிற ஒரு இறை வசனம் திருமறை குர்ஆன்ல இறக்கி அருளப்படுகிறது. யார் இறை நம்பிக்கையாளர்களில் யார் போருக்கு செல்லுகிறார்களோ, போருக்கு செல்லாமல் ஊர்களிலே தங்கி விடுகிறார்களோ, அந்த இரண்டு இரண்டு கூட்டத்தார்களும் சமமாக முடியாது. போருக்கு சென்றவருடைய நபர்களுடைய அவர்களுடைய அந்தஸ்தை இறைவன் உயர்த்துகிறான், அவர்களுக்கு சிறந்த அந்தஸ்தை வழங்குகிறான். போருக்கு செல்லாமல் ஊர்களிலே தங்கிவிடக்கூடியவர்களுக்கு அந்த அந்தஸ்து கிடைக்காது என்று சொல்லி திருமறை குர்ஆனிலே ஒரு வசனம் இறங்குகிறது. அப்போது மக்தூம் ரலியல்லாஹு அவர்கள் இந்த வசனத்தை கேள்விப்படுறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட போறாங்க. அல்லாஹ்வுடைய தூதரே, நான் போருக்கு வரல, ஊர்ல தங்கிட்டேன், ஆனால் அவருடைய காரணத்தை நீங்கள் அறிவீர்கள், எனக்கு கண்ணு தெரியாது. மக்தூம் ரலியல்லாஹு யாரு? கண்ணு தெரியாத சஹாபி. என்னுடைய வர அவருடைய வரலாறு எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். எனக்கு கண்ணு தெரியாத காரணத்தினால தான் நான் போர்க்களத்துல கலந்து கொள்ள முடியல. ஆனால் என்னையும் அந்த திருமறை குர்ஆனுடைய வசனத்தை நான் கேள்விப்பட்டேன். போருக்கு சென்றவர்களும் போருக்கு செல்லாதவர்களும் சமமாக மாட்டீர்கள் என்று நீங்கள் சொன்னீர்கள்.
நான் ஒரு காரணமாகத்தானே போர்ல என்னால கலந்து கொள்ள முடியவில்லை, கண் தெரியாத நாள் தானே என்னால போர்ல கலந்துக்கிற முடியல, அப்ப எனக்கும் அந்த சிறப்பு அந்தஸ்தை நான் இழந்து விடுவேனா என்று சொல்லி அவருடைய கவலையை அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல முன்வைக்கிறார். அப்போது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த வசனத்தை மாற்றி இறக்கி அருளுகிறான். சுப்ஹானல்லாஹ், அவருடைய கவலையை இறைவன் செவிமடுத்து அந்த வசனத்தை மீண்டும் இறைவன் இறக்குகிறான். இறை நம்பிக்கையாளர்களில் எவ்வித தடங்களும் இன்றி என்கிற வார்த்தையை சேர்த்து, இறை நம்பிக்கையாளர்களில் எவ்வித தடங்களும் இன்றி யார் ஊர்களிலே தங்கி விடுகிறார்களோ அவர்களும் போருக்கு சென்றவர்களும் சமமாக மாட்டார்கள். ஏதோ ஒரு காரணம் இருந்தால் அவர்களும் அந்த சிறந்த அந்தஸ்தை பெற முடியும் என்கிற அடிப்படையில் இறைவன் அந்த வசனத்தை இறக்கி அருளிருப்பதை பார்க்கிறோம். மேலும் முன்னொரு வசனம் திருமறை குரானில் ஒன்பதாவது அத்தியாயம் தொண்ணூத்தி இரண்டாவது வசனத்துல இறைவன் சொல்லுகிறான், ஒரு நிகழ்வை குறித்து எடுத்து சொல்லுகிறான். அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல ஒரு கூட்டத்தார்கள் வருகிறார்கள், வந்து ஒரு உதவியை கேட்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அந்த உதவியை செய்ய முடியாமல் தவிர்த்து விடுகிறார்கள். அது குறித்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறையிலே சொல்லுகிறான், நபியே, உங்களிடத்தில் ஒரு கூட்டத்தார்கள் வந்தார்கள், போருக்கு அழைத்து செல்லுங்கள் என்று சொல்லி உங்களுடைய வாகனத்தில் எங்களையும் அழைத்து செல்லுங்கள் என்று சொல்லி உங்களிடத்திலே கேட்டார்கள். உங்களிடத்தில் வாகனம் இல்லை என்று நீங்கள் அவர்களை மறுத்து விட்டீர்கள். அவர்கள் மீது எந்த குற்றமும் இல்லை. அந்த போர்க்களத்தில் எங்களிடத்திலே செலவிடுவதற்காக எந்த ஒன்றும் இல்லையே, நாங்கள் நிராயுதபாணிகளாக நிற்கிறோமே என்று சொல்லி கவலையோடு அவருடைய கண்களில் கண்ணீர் வழிந்தோடு அவர்கள் திரும்பி சென்றார்கள் என்ற நிகழ்வை இறைவன் திருமறை குரானிலே எடுத்து சொல்வதை பார்க்கிறோம். போர்க்களத்தில் கலந்து கொண்டு ஜிகாத் என்கிற அந்த அந்தஸ்தை எங்களால் பெற முடியவில்லையே, போர்க்களத்திற்கு சென்று எதிரிகளை அவர்களை எங்களால் எதிர்கொள்ள முடியவில்லையே என்கிற கவலையோடு கண்ணீரோடும் அவர்கள் திரும்பி சென்றார்கள். அவரிடத்தில் வாகனம் இல்லை என்கிற கவலையில் அவர்கள் திரும்பி சென்ற அந்த வரலாற்று நிகழ்வை இறைவன் திருமறை குரானிலே எடுத்து சொல்வதை பார்க்கிறோம். பாருங்க, எல்லா நிலையிலும் வறுமையிலும் மறுமையை நினைத்தே அவருடைய சிந்தனை, மரண தருவாயிலும் மறுமையை நினைத்தே அவருடைய சிந்தனை, எங்களுடைய அமல்களுடைய நன்மைகளை நாளை மறுமையில் நாங்கள் பெற்றுக்கொள்வோமா என்கிற சிந்தனை, முழுக்க முழுக்க இந்த உலகத்தின் கவலைகளை தாண்டி மறுமையை நோக்கிய கவலைகளுடைய உள்ளத்தில் ஆழமாக இருந்தது. உலகத்தின் கவலைகள் எல்லாம் புறந்தள்ளி விட்டார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதைத்தானே சொல்லுகிறான் திருமறையில், இறை நம்பிக்கையாளர்கள் கவலை கொள்ள மாட்டார்கள் இந்த உலகத்தில். வலா தஹினு வலா தஹ்சனு, நீங்கள் தளர்ந்து விடாதீர்கள், கவலை கொள்ளாதீர்கள், நீங்கள் நம்பிக்கை கொண்டீர்கள் என்கிற அறிவுரையைத்தான் இறைவன் மூமின்களுக்கு வழங்குகிறான். உலகத்தின் கவலைகளை எல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு மறுமையினுடைய கவலையை நம்முடைய உள்ளத்தில் ஏந்துவதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். ஏனென்றால் இந்த உலகத்தின் கவலைகள் எல்லாம் நம்மை மன அழுத்தத்தின்பால் தான் தள்ளும். பொருளாதாரத்தை இழந்துட்டோமே, பொருளாதாரத்துல நஷ்டம் ஏற்பட்டது, நான் நினைத்த காரியம் நடக்கவில்லை என்று சொல்லி மனிதன் அதை குறித்து எல்லாம் சிந்தித்து சிந்தித்து இன்றைக்கு அதிகமான மக்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க, கழுத்து வலின்னு போறாங்க. மருத்துவர்கள் சொல்றாங்க ஸ்ட்ரெஸ் தான் காரணம்.
நெஞ்சு ஒரு மாதிரி திடீர்னு வலிக்குதே, மருத்துவர்கிட்ட போறாங்க, அதுக்கும் ஸ்ட்ரெஸ் தான் காரணம். சரியா எனக்கு இரவு நேரத்துல தூக்கம் வர மாட்டேங்குது, மருத்துவர் அணுகுறாங்க, மருத்துவர் சொல்றார் ஸ்ட்ரெஸ் தான் காரணம். எல்லாத்திற்கும் மன அழுத்தம் தான் காரணம். மன அழுத்தத்திற்கு எது காரணம் என்று சொன்னால், உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய துன்பங்களுக்காக நீங்கள் படக்கூடிய கவலைகள். என்னுடைய வாழ்க்கை என்ன ஆக போகுதுன்னு தெரியலையே, என் பிள்ளையை எப்படி கரை சேர்க்க போறேன்னு தெரியலையே, என்னுடைய பொருளாதாரம் தேவை கம்மியாக இருக்கிறது, இதை எப்படி பூர்த்தி செய்து நான் அதிலே தேர்வடைய போகிறேன் என்பது தெரியவில்லையே, என்னுடைய பிள்ளை எப்படி பரீட்சையில பாஸ் மார்க் எடுக்க போறான்னு தெரியல, மாணவர்களுக்கு கவலை, மதிப்பெண்கள் குறைந்து விட்டால் அதனுடைய கவலையினால் தற்கொலை வரைக்கும் செல்லக்கூடிய மாணவர்களை பார்க்கிறோம். இப்படி இந்த உலகத்தின் கவலைகள் அத்துணையும் மன அழுத்தத்தின் பால் தான் தள்ளும். ஆனால் மறுமையை நோக்கிய கவலைகள் நம்மை அல்லாஹ்வின் பால் தள்ளும் என்பதை நினைவில் கொண்டவர்களாக, மறுமை குறித்து அதிகமாக சிந்திக்கக்கூடிய மக்களாக, மறுமை குறித்து அதிகமாக சிந்தித்து அதன் ஊடாக இந்த உலகத்தில் நாம் என்ன அமல்களை செய்ய இருக்கிறோம் என்பதை நாம் ஒவ்வொரு நாளும் பரிசோதனை செய்து இந்த உலகத்தில் அதற்கான விடயங்களை தேடி நாளை மறுமையில் வெற்றி பெறக்கூடிய கூட்டத்தார்களாக வல்ல ரஹ்மான் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள்புரிவானாக என்று கேட்டவனாக என்னுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். வாஹிர் ரஹ்மான் அல்ஹம்துலில்லாஹி ரப்புல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.